srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று புதன்கிழமை மிகவும் ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும், பிரிந்த சகோதர சகோதரிகள் ஒன்று சேருவார்கள். குடும்பத்தில் ஒரு புதிய உறவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்று காலை பொழுதில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் குடும்பம் ஒன்று சேருவதும் மனதிற்கு மிகுந்த ஆனந்தத்தை தரக்கூடியதாகவே அமையும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயத்திலையும் பதவி உயர்வு அல்லது இடம் மாற்றமும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மனதளவில் இருந்த சஞ்சலங்கள், மனதளவில் இருந்த மன அழுத்தம் அனைத்தும் தீரும். சந்திரன் இன்று 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் பெருமையும் சந்தோஷமும் வரக்கூடியதாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் கிடைக்கும். புதன்கிழமை சஷ்டி திதியில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அபிஷேக பொருட்கள் தானம் செய்வது நல்லது ஆலயத்திற்கு. ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு, சூரியன், சுக்கிரன் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதையை கொடுத்தாலும் இன்றைய நாள் நல்ல பொழுதாகவே அமையும். இன்று ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்டதோ அல்லது கண் சம்பந்தப்பட்டதோ சின்ன பாதிப்புகள் வரலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான நோய்களோ அல்லது பெரிதளவுக்கு மருத்துவ செலவுகளோ வராது. தாய் தந்தையரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மருத்துவ செலவுகள் குறையக்கூடியதாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு வியாபாரத்தில் வெற்றியும் வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வையும் கிடைக்கிறதாகவே அமையும். மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாட்களாகவே அமைகிறது. இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல மாதங்களாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று நிறைவேறலாம். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முடிவெடுப்பது நல்லது. சஷ்டி திதியான இன்றைய நாளில் பூமி சம்பந்தப்பட்ட பிராப்தங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மற்றும் புதிய திருமண யோகங்கள் மற்றும் திருமணத்திற்காக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் வரலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சுப நாளாக அமைகிறது. புதன்கிழமை சஷ்டி திதியான இன்று மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில நல்ல விஷயங்கள் கைகூடும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். பல நாளாக விற்று போகாத உங்களினுடைய பூமி இன்றைய நாளில் அதற்கான முயற்சியில் வெற்றியை தரும். கடகராசி நேயர்களுக்கு இன்று புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகளும் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகளும் வரும்.
சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு சந்திரன் ராசியில் இருப்பது வெற்றியை தரும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வேலை விஷயத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். உயர் அதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு சூரியன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் இருப்பது கலைஞர்களுக்கும் சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கலாம். கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஒரு சிலருக்கு சின்ன ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மருத்துவ செலவுகள் வரலாம். ஆகவே கண் சம்பந்தப்பட்டவர்கள் அதில் சம்பந்தப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று அரிசி தானம் செய்யலாம் விநாயகர் ஆலயத்தில். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். சந்திரன் 12ஆம் இடத்துல இருப்பதனால் அலைச்சலும் செலவும் இருக்கும். உறவினர்களின் வருகை, நண்பர்களின் வருகை செலவுகளை அதிகரிக்கும். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு மாலை பொழுதில் நண்பர்களின் உதவியால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். காதல் திருமணங்கள் கைகூடுவதும் மற்றும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷ நிலையும் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு வழக்குகள், விசாரணைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கன்னிராசி நேயர்கள் இன்று சஷ்டி திதி புதன்கிழமையில் முருகன் வழிபாடும் மற்றும் பெருமாள் வழிபாடும் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். விநாயகர் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சில விஷயங்கள் இன்றைய நாளில் முடிவடையலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ மருத்துவ செலவை கொடுக்கும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று சதா சஞ்சார யோகமாக அமைகிறது. இன்று காதல் வாழ்க்கையில் வெற்றியும் திருமண யோகங்களும் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்று சுப நாளாக அமைவதனால் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு நல்ல முகூர்த்தங்கள் அமைவதும் மற்றும் எதிர்பார்த்த வரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடைவதும் சந்தோஷத்தை தரலாம். இன்று வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன் பெருமான் ஆலயத்திற்கு நீங்கள் விஜயம் செய்து அபிஷேகங்களும் வஸ்திரங்களும் சுவாமிக்கு சாற்றுவது விசேஷம். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த போராட்டத்திலிருந்து வெளிவரலாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நினைத்த காரியம் ஜெயமாகும். இன்று வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு எதிர்பார்த்த முடிவுகளையும் பார்க்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று பரிபூரண யோகத்தை உங்களுக்கு கொடுப்பார். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு பூராடம் மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகளால் சின்ன சின்ன மனக்குழப்பங்களோ உளைச்சலோ வரலாம். இன்று விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது.
மகர ராசி அன்பர்கள், இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் நீங்கள் சிவன் ஆலய வழிபாடு மற்றும் சிவன் ஆலயத்திற்கு சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்கள் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். நந்தி தேவருக்கு இன்று அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய குழந்தை பிறப்புக்காக வேண்டுதல்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சஷ்டி திதியில் இன்றைய நாளில் முருகனை வழிபாடு செய்யலாம். மேலும் இன்று ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஒரு சிலருக்கு இருக்கும். கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் அதை சார்ந்த மருத்துவரை சென்று பார்க்கலாம். இன்றைய நாளில் மாலை நேரத்தில் கணவன் மனைவி உறவு மற்றும் சகோதர சகோதரிகளினால் ஏற்படக்கூடிய வழக்குகள் மற்றும் விசாரணைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மீனராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு வெற்றியை தரும். அங்கு வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் மற்றும் வெளிநாட்டு வேலையினால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அதற்கான முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. ஆஞ்சநேயருக்கு இன்று வெண்ணெய் காப்பு சாற்றுவதோ அல்லது தேன் அபிஷேகம் செய்வதோ எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
மாதந்தோறும் வரும் சஷ்டி தினத்தில் எந்த மாதிரியான விரதத்தினை கடைபிடிக்கலாம்? யாரெல்லாம் இந்த விரதத்தினை செய்யலாம்?
இந்த ரெண்டு சஷ்டி வரும், வளர்பிறையில ஒன்று, தேய்பிறையில ஒன்று. இந்த சஷ்டி விரதம்ங்கிறது யார் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒவ்வொரு கிழமை மாறும். இப்போ செவ்வாய்க்கிழமையில சஷ்டி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய்க்கிழமை சஷ்டி விரதம் வந்தால் யாருக்கெல்லாம் நமக்கு வேலை இடத்துல வேலைக்கு போயே ஆகணும், கண்டிப்பாக நமக்கு பணம் தேவை, வேற வேலை தேடுறதுனா, ஏன்னா சிலதெல்லாம் நமக்கு சௌரியமான இடங்களாக இருக்கும். இந்த டைமிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒரு 4 நச்சு இருக்கும். நம்ம வேலைக்கும் போகணும், ஆனால் விடவும் முடியாது, இந்த நச்சையும் நம்ம சமாளிக்கணும். அப்படி ஒரு இக்கட்டான இது இருக்குது பார்த்தீங்களா? அந்த லேடிஸ் எல்லாருமே செவ்வாய்க்கிழமை வர சஷ்டியில், அது வளர்பிறையாக இருக்கலாம் தேய்பிறையாக இருக்கலாம், சஷ்டியில விரதம் இருந்து சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வணங்கலாம். இந்த திருச்செந்தூர்ல வந்து சத்ரு சம்ஹார மூர்த்தியே இருக்கார். அவர் ரொம்ப விசேஷம். அவருக்கு நீங்க திருச்செந்தூர் பக்கத்துல இருந்தீங்கன்னா சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு நீங்க விளக்கேத்துறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இல்லை உங்க வீட்டு பக்கத்துல எங்க முருகப்பெருமான் இருக்காரோ அங்க ஏத்தலாம். அடுத்தது இந்த யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக குழந்தை பிறப்பு. ஏன்னா இந்த ஆறாவது நாள் தான் சஷ்டின்னு சொல்றது. ஸோ இந்த ஆறாவது நாள்ல இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம், இந்த distance between the sun and the moon. So அது வந்து எவ்ரி 12 டிகிரிஸ் அந்த சந்திரன் நகர்ந்துட்டே வருது. ஸோ இந்த சஷ்டி திதி அன்னைக்கு, ஸோ அமாவாசையில ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கா, அதுக்கப்புறம் சந்திரன் மாறிண்டே வர்றாரு பார்த்தீங்களா. ஸோ இந்த ஆறாவது நாள்ல இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் நீங்க விரதம் இருந்தால், குறிப்பாக பெண்கள் முருகனை நினைத்து விரதம் இருப்பது. இந்த முருகப்பெருமானுக்கு இன்றைய நாளில் இருக்கக்கூடிய விரதத்தினால் உங்களுடைய ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டா பேலன்ஸ் ஆகும், அவ்வளவுதான். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் கரெக்டாக பேலன்ஸ் ஆச்சுனாலே ப்ரெக்னன்சி ஈஸியாகிடும். ஸோ ஒபிசிட்டியாக இருக்கலாம், இல்லை வந்து பிசிஓடியாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு எக்ஸசிவ் ப்ளீடிங் இருக்கலாம். ஸோ இந்த லேடிஸ்க்கு வந்து இந்த சஷ்டி விரதத்தினால் கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னா, இந்த இப்போ ஏகாதேசிங்கிறது 11th டே. ஸோ இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்டது அந்த தூரத்துல வந்து ஒண்ணுமே சாப்பிடாத, தண்ணி கூட குடிக்காம, நிர்ஜலமா தண்ணி கூட குடிக்காம அந்த ஏகாதசி 11th டே இருந்தோம்னா இந்த டோட்டல் டைஜஸ்டிவ் சிஸ்டம் உங்களுக்கு ஃப்ரீ ஆயிடும். ஸோ அடுத்த 15 டேஸ்க்கு உங்களுடைய பாடி வந்து அது சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் தான் இதெல்லாம். பட் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, இந்தந்த நாட்கள்ல இந்தந்த தெய்வங்களை நீ வழிபாடு பண்ணு, அப்போ உனக்கு நினைச்சது கிடைக்கும்னு சொன்னாங்க. So it is only the gravitational force of இந்த பூமியினுடைய புவியீர்ப்பு சக்தி தான். அப்ப இந்த ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விரதம் வந்து குழந்தை பாக்கியத்திற்கு உன் உடம்பு தயாராகும். 11வது நாள் ஏகாதேசி அன்னைக்கு இருக்கக்கூடிய விரதத்துல உன் உடம்பு வந்து சிஸ்டம் வந்து கரெக்டா இருக்கும். நீ சாப்பிட்ற ஜீரணமாறுது, உடம்புல எதுவும் நோய் இல்லை, பெரிய அளவுக்கு உனக்கு டயாபட்டிஸ் வராது, முட்டி தேய்மானம் வராது. ஸோ நம்மளுடைய சிஸ்டம் வந்து அப்படியே கரெக்டாக அது ஃபாலோ பண்றதுக்காக இந்தந்த நாட்களில் இந்தந்த விரதங்கள்னு பெரியவங்க வச்சாங்க. சஷ்டி விரதம் இருக்கிறதுனால ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகும், அவ்வளோதான். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகும்போது ப்ரெக்னென்சி ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால சஷ்டி விரதம் இருந்தால் முருகனுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதான் நமக்கு வந்து அதை ஒரு புட்டுகெதராக சொல்கிறோம் அப்படின்னா அதுதான். ஸோ சஷ்டி விரதம் குழந்தை இல்லாதவர்கள் இருக்கலாம். இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்னா பாடியில இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக பேலன்ஸ் ஆகும். மாதத்தில் வரக்கூடிய 2 சஷ்டியுமே தாராளமாக இருக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சந்தேகத்திற்கான நல்ல பதில் உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.